Welcome back to our channel Drizzling Beauty Care. ஃபேஸில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான ப்ராப்ளம்த்தையும் சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் பார்த்திங்க அப்படின்னா itching problem, acnes, pimples, blackheads, whiteheads, uneven skin tone இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணும். ஸோ ஈவன் உங்களுக்கு வேறு ஏதாவது இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதில் கூட நீங்கள் செப்பரேட்டாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க இதை வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா குப்பைமேனி. குப்பைமேனியை விட ஒரு சிறந்த பொருள் ஸ்கின்னுக்கு வந்து இல்லைன்னே சொல்லலாம். ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் அண்ட் சாஃப்டன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த குப்பை மேனிக்கு உண்டு. செகண்ட் பார்த்திங்க அப்படின்னா வேப்பிலை. வேப்பிலையில் இருக்கக்கூடிய antibacterial and antifungal properties பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஆக்னிஸ், பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லாவே சால்வ் பண்ணி கொடுக்கும். ஃபைனல் இன்க்ரீடியன்ட் துளசி. துளசியோட பெனிஃபிட்ஸ் வந்து நல்லா வந்து ஸ்கின்னை வந்து டீப்பாக வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுத்து ஆக்னிஸ், பிம்பிள்ஸ்லாம் வராமல் நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணி அன்ஈவனாக இருக்கக்கூடிய ஸ்கின் டோனை ஈவனாக்கி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் நார்மல் வாட்டரோ அப்படி இல்லை அப்படின்னா ரைஸ் வாட்டர், அரிசி ஊற வச்ச தண்ணி, கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள தண்ணி எடுத்து கூட நீங்கள் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே டேரெக்டாக நீங்கள் ஃபேஸ் அண்ட் நெக்கில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் கொஞ்சம் அந்த இலையெல்லாம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சுன்னா ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடிகட்டிட்டு நீங்கள் நார்மலாக ஃபேஸ் பேக்குக்கு நீங்கள் கடலை மாவு இல்லை அரிசி மாவு ஏதாவது யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அது கூட சேர்த்து நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து டெய்லியுமோ ஆர் வீக்லி த்ரைஸோ வந்து ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து நல்லாவே கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ குப்பை மணி பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து ஸ்கின்ல ஏற்படக்கூடிய எல்லா விதமான இச்சிங் ப்ராப்ளத்தையும் நல்லாவே வந்து ரிடியூஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் குப்பைமேனி பவுடராக வாங்கி ட்ரை பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் இருந்து அதை நீங்கள் கிரைண்ட் பண்ணி நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது இன்னுமே நல்லா பிரைட்டன் ஆகும் ஸ்கின்னை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த பேக் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பியூட்டி டிப்ஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.